ஒரு காணொளி பார்த்தேன். ஒபாமாவை நீங்கள் வந்து கேள்வி கேட்குற காணொளி. அது என்ன தேவை? ஓகே, தம்பி என்னடா ஒரு டூர் சர்வீஸ் செய்கிறார். என்ன டூர் சர்வீஸ் செய்கிறாண்டா? முதலாவது சொல்றார், இது நான் லாப நோக்கத்தோட. கேமராமேன் போக போறியா? ஆ, கேமராமேன் போகலையா? நான் போன பண்ணா போகலாம். அப்போ நான் தார காசு என்ன? Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு. நான் நிறைய ஆளுமைகள் சம்பந்தமான காணொளிகள் செய்கிறேன். நான் அந்த ஆளுமைகள்ன்ற இடத்துல மிஸ்டர் அகத்தியன், இவர் வந்து மியன்மார் தமிழ் என்ன? மியன்மார் தானே நீங்கள்?
ஆமாம்.
மியன்மார்க்கா இல்லை எந்த நாடு?
மியான்மர்.
மியன்மார்.
அந்த காலத்தில் பர்மான்னு சொல்லுவாங்க.
பர்மா, பர்மா தமிழன். பர்மாவிலிருந்து படிக்கிறதுக்காண்டி ஆள் லண்டனில் வந்திருக்கிறார். இவருக்கு பின்னால் கணக்கு ஸ்டோரிகள் இருக்குது. அதில் மெயினாக நான் ஒரு காணொளி பார்த்தேன். ஒபாமாவை நீங்கள் வந்து கேள்வி கேட்குற காணொளி. அது என்ன தேவைக்காண்டி, எத்தனையாம் ஆண்டு அது நடந்தது, என்னத்துக்கு நீங்கள் அமெரிக்கா போனீங்க?
2012ல் வந்து முதல் முதல் ஒரு ஸ்காலர்ஷிப் மூலியமாக அமெரிக்காவுக்கு போனேன்.
ஓகே.
ஸோ போயிட்ட பிறகு வந்து அது வந்து ஒரு யூத் லீடர்ஷிப் ட்ரைனிங்.
ஓகே.
பிறகு வந்து 2014ல் வந்து ஒபாமா வந்து பர்மாக்கு வராரு.
2014ல்.
14.
ஓகே.
ஸோ வரும்போது வந்து பர்மாவில் இருக்கிற முக்கியமான இளைஞர்கள் ஒரு 400 பேரை வந்து டவுன் ஹால் மீட்டிங்னு சொல்லிட்டு அவர் பல நாடுகளில் பண்ணியிருக்காரு.
அந்த இளைஞர்கள் யார், தமிழர்களா இல்லாட்டிக்கு எல்லா?
இல்லை இல்லை, அதில் தமிழர்கள் வந்து ஒரு 2 பேர் தான் இருப்பாங்க.
எல்லா இனத்தவர்களும். ரெண்டு பேர். நீங்கள்?
மற்றது பூராமே வந்து அந்த நாட்டு மியான்மார் அந்த நாட்டு தேசிய மக்கள் எல்லாரும் வந்திருந்தாங்க.
மியன்மார். ஓகே.
அந்த ஒரு நிகழ்வு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து வந்து ஒரு உரை, பர்மா சம்மந்தப்பட்ட உரை, இளைஞர்களுக்கான ஒரு ஊக்குவிப்பான ஒரு உரையை கொடுத்தாரு. பிறகு வந்து அதில் வந்து ஒரு 7 பேரை தேர்ந்தெடுத்து அவராக கை நீட்டி தேர்ந்தெடுத்து கேள்விகள், உங்கள்கிட்ட என்ன கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலான்னு சொல்லிட்டு அதில் வந்து யார் யார் கை தூக்குறாங்களோ அவர் வந்து தேர்ந்தெடுத்தார்.
நீங்கள் கேட்ட கேள்வியை இல்லை காணொலியாக போடலாமா? நீங்கள் என்ன கேட்ட நீங்கள்?
ஓ, கண்டிப்பாக.
கண்டிப்பாக. அதால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
என்ன கேள்வி கேட்ட நீங்கள்?
அப்போ வந்து 2014ல் வந்து பர்மா வந்து அப்பவும் இந்த மிலிட்ரி அரசாங்கத்துலேருந்து இந்த ஜனநாயகம் டெமோக்ராட்டிக்கு வந்து மாற்றத்துக்கு போகிற ஒரு காலகட்டமாக இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து அவர்கிட்ட கேட்ட கேள்வி வந்து எங்கள் நாட்டில் வந்து இந்த ஜனநாயக மாற்றத்தில் வந்து எல்லா துறைகள்லேயும் எங்களுக்கு சவால்கள் இருக்குது. நம்ம மருத்துவத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, கல்வியை எடுத்துக்கிட்டாலும் சரி, பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா துறைகள்லையும் எங்களுக்கு சவால்கள் இருக்குது. நீங்கள் எங்கள் நாட்டோட ஜனாதிபதியா இருந்தீங்கனாக்க, அதிபரா.
அமெரிக்கா ஜனாதிபதி மியன்மார் பர்மாக்கு ஜனாதிபதி ஆனால் என்ன செய்வீங்கன்னு கேட்டீங்க.
ஆமா.
ரைட்டு.
எந்த துறையை நீங்க முதல்ல எடுத்து கையாளுவீங்க? எங்க நாடு வளர்ச்சி அடைகிறதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கங்கிற கேள்வியை கேட்டேன்.
ஓகே, சரி. அவர் என்ன பதில் சொன்னவர் அல்ல நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொன்னன்றதை கேமரா தம்பி அந்த காணொலியில் இங்கே போடுங்க. இவர்கிட்ட அப்படியே கேட்காம பார்க்குற ஆக்களே பார்க்கட்டும்.
கண்டிப்பா.
சரி.
Microphone coming right here. You can just stay where you are. Careful. Hold on to her so she doesn't fall.
Hello, Mr. President Obama. My name is Chotu Yaheng at Agathian, and I'm studying law. My question is, now we are in the democratic transition, so our country is facing so many challenges in every sectors. So if you were the president of Myanmar, which sector you will focus on first and how you will make our country develop? Thank you.
Well, let me just say, you're always popular in somebody else's country. <laughs> When you're in your own country, everybody's complaining. I think you're right. Myanmar has so many challenges. I think the most important challenge right now is completing the transition to democracy. And so my first focus is, I think, the focus that many people have already talked about. Number one, there needs to be an election next year. It shouldn't be delayed. Number two, there should be constitutional amendments that ensure a transition over time to a fully civilian government. Number three, there needs to be laws put in place to protect freedom of the press, freedom of expression, freedom to politically organize. And I think that if that process is fixed and institutionalized and made permanent, then you now have the tools to deal with all the other challenges.
And I think that inevitably, what would happen if you had a genuine democracy in Myanmar is the focus next would then be on providing economic opportunity, because Myanmar is still a very poor country. And what we know in the 21st century is that the most important tools for economic opportunity are making sure that young people are getting a good education. And my understanding is that the education system in Myanmar is still underdeveloped. I think all of you represent the best of Myanmar students. But my understanding is there are many villages you go to where there's really no schools as a practical matter, that many of the schools still teach just how to memorize certain things rather than how to think critically about problems. And every country at this point, if it wants to succeed, needs to put in place free.
சரி, இப்போ லண்டனில் இருக்கிறீங்க. உங்களை நீண்ட நாளாக வந்த காலத்தில், இந்த நாட்டுக்கு வந்த காலத்திலேருந்து நான் உங்களோட அறிமுகம், பழக்கம், ஒரு நல்ல நட்பு போகுது.
ஓ.
இப்போ என்ன தொழில் செய்கிறீங்க?
இப்போ வந்து
அடுத்தது எங்கே மாற போகிறீங்க? ஏமாற இல்லை. ஓகே, தம்பி என்னடா ஒரு டூர் சர்வீஸ் செய்கிறார். என்ன டூர் சர்வீஸ் செய்கிறாண்டா, முதலாவது சொல்கிறார், இது நான் லாப நோக்கத்தோட செய்யலை இந்த காணொளி. இந்த காணொளி லாப நோக்கத்தோட செய்யலை. ஒரு ஆளுமையை, ஒரு ஆளுமை, நல்ல ஒரு ஆளுமை, திறமான ஆளுமை, நல்ல கவிஞன், நல்ல பாடகன், நல்ல பேச்சு திறமையான ஆள், நிறைய டிப்ளோமாக்களை முடிச்சுக்கிறார். இவருக்கு பின்னால் கணக்க ஸ்டோரி, அவரை பற்றி கதைக்கலாம், நிறைய கதைக்கலாம். மியன்மார் என்ன சொல்கிறது, என்ன புரட்சி இயக்கமா? என்னது?
இளம் தமிழர் இயக்கம்.
ஓ, இளம் தமிழர், மியன்மார் இளம் தமிழர் இயக்கத்தில் ஒரு மெம்பர்ன்றதுல அந்த டீமில் உள்ள மெயின் ஆளில் நீங்களும் ஒரு ஆள், அதுவும் பார்த்துறார்.
ஓ.
உள்ள மியன்மார் மக்களோட விடுதலைக்காண்டி பாடுபட்ட ஒரு தம்பி அப்போ இங்கே வந்திருக்கிறார்.
ம். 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 ம்.
இப்போ ஒரு ஒரு சின்ன லாப நோக்கத்தோட, பெரிய லாபம் இல்லை, ஒரு சின்ன லாப நோக்கத்தோட ஒரு தொழிலை தொடங்கியிருக்கார். அது என்னன்னு சொன்னால், ஒரு டூரிஸ்ட் இங்கே இருக்கிற தமிழ் ஆக்களை கொண்டே எங்கே கொண்டு போகிறீங்க?
மலேசியா.
மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் கூட்டி கொண்டு போக போகிறார். எத்தனை நாள் ஐயா? 9 நாளா?
8 நாள்.
8 நாள் பிளான். 8 நாள் பிளான் எப்படின்னு சொன்னால், தை மாதம் 29ஆம் தேதி போய் மாசி மாதம் 6ஆம் தேதி திரும்பி வார மாதிரி இருக்க போகும் இந்த பிளான். சரியான சீப்பான ப்ரைஸ். எனக்கு இது சீப்பாக தான் தெரியுது. என்னென்றால், இங்கேருந்து மலேசியா போய், மலேசியாவிலிருந்து சிங்கப்பூர் போய், சிங்கப்பூர்லேருந்து திருப்பி லண்டன் வாரது.
லண்டன்.
ஹீத்ரோ ஏர்போர்ட்லேருந்து தான் இந்த டூர்ஸ் வலிக்கிற போது சாரி, 29ஆம் தேதி இங்கேருந்து வழிகிட்டீங்கன்னா தை மாதம் 29ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. டீட்டெயிலை வந்து தம்பி கீழே போட்டு விட்றான். ஸ்டார்டிங் டைம், முடிவு டைம். இதில் என்னென்ன உள்ளடக்கம்னு சொன்னால் 4 நாள் வந்து மலேசியாவில் நிற்க போகிறீங்க. அந்த மலேசியாவில் முக்கியமான இடங்கள் என்ன, மலேசியாவில் எந்தெந்த டூரிஸ்ட் பிளேஸ், என்னென்ன முக்கியமான இடம், மெயினாக மலேசியாவில் இந்த 10 மலை முருகன் கோயில் தைப்பூசத்துக்கு அங்கே நிற்க என்ன, தைப்பூசத்தை அண்டு 10 மலை முருகன் கோயிலில் நீங்கள் நிற்க போகிறீங்க.
ஹோம். கண்டிப்பாக தைப்பூசம்.
தைப்பூச கொண்டாட்டம்ன்றது உலகத்தில், அதுவும் தமிழர்களில் சைவத்தை தழுவுற ஆட்களுக்கு தைப்பூசம்ன்றது ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் ஆன விஷயம்.
ம். கண்டிப்பாக.
நீங்கள் கதைக்க வேண்டிய நான் கேட்குறேன் நீங்கள். அதில் 4 நாள் மலேசியாவிலையும் 3 நாள் சிங்கப்பூரில் நிற்க போகிறீங்க.
சிங்கப்பூர்லையும்.
அந்த 2 நாள் ட்ராவலிங்கில் போக போகுது, 2 நாள் ட்ராவலிங்கில் போக போகுது.
ஆம்.
இதில் என்னென்ன உள்ளடக்கம்னு சொன்னால் நீங்களே சொல்லுங்கள், என்னென்ன உள்ளடக்கம் நீங்கள் உங்களோட இதில் என்னென்ன உள்ளடக்கம் செய்கிறீங்க? இதில்
இந்த தொழிலை வந்துண்ணே நான் வந்து ஒரு 8 வருஷம் எனக்கு அனுபவம் இருக்கு.
8 வருஷம் அனுபவம் இருக்குது.
ஆம்.
எங்கேருந்து செய்கிறீங்க?
2017ல் நான் வந்து லா படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் நண்பரோட சேர்ந்து நம்ம வந்து முதல் முதல் இந்த டூர் கம்பெனியை நான் ஆரம்பித்தேன். ஸோ அப்போலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க Thailand tour, Cambodia, Malaysia, Singapore இது பூராமே வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே, பண்ணி கொண்டு போகிறீங்க,
ஸோ அப்போலேருந்து ஆரம்பித்து வந்து வருடம் வருடம் அங்கே பர்மாவில் உள்ள மக்களை வந்து இந்த தைப்பூசத்துக்கு நான் அழைச்சிட்டு போவேன்.
அழைச்சிட்டு போகிறீங்க.
ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸில் வந்து என்னால் கொடுக்க முடியுது.
ஓகே, அப்போ உங்களுக்கு அங்கத்தே ட்ராவலிங் மற்றும் அங்கத்தே அனுபவம் இருக்கிறபடியாக ஜீப்பாக செய்கிறீங்க.
இப்போ வந்து நான் ஒரு டூர் கம்பெனியோட போனேனாக்க நான் என்னத்தை எதிர்பார்ப்பேன்? ஸோ அதில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போக்குவரத்து விமான சீட்டை நம்ம எதிர்பார்ப்போம்.
விமான சீட் எப்படி, எந்த ஏர்லைன்ஸில் கூட்டிகிட்டு போவீங்க?
Qatar Airlines.
Qatar Airlines.
ஓ
Okay, அது 100% நம்பி சொல்லலாம். அப்புறம் அங்கே போனோடனே இந்தியாவில் உள்ள இண்டிகோ அதில் மாதிரி எல்லாம் போட மாட்டீங்க.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாமே புக் பண்ணியாச்சுண்ணே.
புக் பண்ணிட்டீங்களா? ஓகே,
எல்லாமே புக் பண்ணியாச்சு. இப்போ புக் பண்ணிட்டும் இருக்காங்க மக்கள் வந்து.
புக் பண்ணி. ஓகே, அப்போ கட்டார் ஏர்லைன்ஸில் கூட்டிகிட்டு போக போகிறீங்க.
சரி, கூட்டிகிட்டு போகிறோம்.
இங்கே இருந்து 29ஆம் தேதி தை மாதம் படிக்கிறீங்க, போகிறீங்க.
ஜனவரி ஜனவரி மாதம். ம்.
முதல் மலேசியாவுக்கு போகிறீங்க.
ஓ
போய் மலேசியாவில் 4 நாள் நிற்க போகிறீங்க. 4 நாளும் பிரதானமான இடங்களை சுற்றி காட்டுறீங்க.
கண்டிப்பாக.
தங்குமிடம் என்ன மாதிரி?
தங்க இடம் வந்து மலேசியாவில் வந்து 4 ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைப்போம் நம்ம.
4 ஸ்டார் ஹோட்டல்.
ஓ சாப்பாடும் நம்ம கொடுத்துருவோண்ணே.
சாப்பாடு என்னென்ன கொடுப்பீங்க?
பசியாறு, காலை பசியாறு, காலை பசியாறு,
ஆ, காலை பசியா ரெண்டா என்ன விளங்க இல்லை, அது என்ன?
தமிழில் பசியாறுன்னு சொல்லுவாங்க.
காலம சாப்பாடா?
காலை சாப்பாடு. ஓ பசியாறை.
காலை பசியாறு.
கொஞ்சம்
பகல் சாப்பாடு, இரவு சாப்பாடு, 3 சாப்பாடையும் நம்ம கொடுத்துருவோம்.
இரவு சாப்பாடு நீங்கள் கொடுப்பீங்க. நான் விரும்பின சாப்பாடு கொடுப்பீங்களா, இல்லாட்டி நீங்கள் அலோகேட் பண்ணி வச்சுருப்பீங்களா சாப்பாடு?
இல்லை, நம்ம வந்து அதில் வந்து இப்போ நான்வெஜ்னாக்க ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசைவத்துக்கான ஐட்டம் இருக்கும், சைவங்கள் இருக்கும், எல்லாமே ஒருத்தவங்க திருப்தியாக சாப்பிட்றதுக்கான அது பூராமே வந்து அவங்களோட அந்த ஹோட்டல்களை நம்ம பேசி அவங்களுக்கான உரியதை அவங்க கொடுத்துருவாங்க.
ஆ ஆ கூறிய இதை கொடுப்பீங்க. ஆ அப்போ தங்குமிடத்தில் 3 நேர சாப்பாடும் கிடைக்கும். பட் நீங்கள் போய் அவையோர் அலோகேட் பண்ண 3 சாப்பாடோ 4 சாப்பாடோ இருக்கும், அதில் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இப்போ அங்கே இல்லாத சாப்பாட்டை வாங்கி தான் கேட்கக்கூடாது. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, அப்புறம் வீடியோவை செய்த அப்புறம் அண்ணன் அதை ஓப்பனாக அவங்களோட கதைக்கிறேன்னா, நீங்களும் ஒரு பிள்ளையான விஷயத்தை சொல்லக்கூடாது, நானும் ஒரு தவறான விஷயத்தை சொல்லக்கூடாதுக்காண்டி 3 நேர சாப்பாடு உள்ளடக்கத்தோட வாகனம் கூட்டி கொண்டு போய் எல்லா இடமும் காட்டுறது உள்ளடக்கம், விமான சீட் உள்ளடக்கம், தங்குமிடம் உள்ளடக்கம், ஆக மொத்தத்தில் நீ
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. அப்புறம் போக வேண்டிய டெஸ்டினேஷன் இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னாக்க கார்டன் பை the பே, அப்புறம் வந்து நம்ம யூனிவர்சல் ஸ்டூடியோ, இல்லைனாக்க அண்டர் வாட்டர்.
ஆ ஆ ஓகே
ஸோ இது வந்து சில ஆப்ஷன் கொடுத்துருப்பேன்.
ஆ
ஸோ எல்லாரும் எதை விருப்பப்பட்டு, அதிக பேர் வந்து வயதானவங்க வந்தாங்கனாக்க வயதானவங்க போகக்கூடிய இடங்கள் கூட்டிகிட்டு போவேன்.
ம்
இல்லை சின்ன பிள்ளைங்க அதிகமாக வந்தாங்கனாக்க இப்போ யூனிவர்சல் ஸ்டூடியோ மாதிரி.
ம் ஆ
ஸோ இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கும் நம்ம கூட்டிகிட்டு போவோம்.
கூட்டி கொண்டு போகணும்.
அந்த செலவையும் நம்மளே இதில் உள்ளடக்கம் எல்லாமே
இது இந்த டிக்கெட் உதாரணத்துக்கு ஒரு இடத்துக்கு டிக்கெட் எடுத்து கொண்டு தான் போகணும்னா அந்த டிக்கெட் நீங்களே எடுத்து கொடுப்பீங்க.
நாங்களே எல்லாத்துக்கும் கொடுத்துறோம்.
அவர் சரியான மலிவாக இருக்கு ஐயா.
ஓ
1590 பவுண்ட்ஸ் A to Z. நீங்கள் செலவுக்கு ஏதாவது வாங்கி கொண்டு வரப்போ மெயினான விஷயம் இல்லை, இதில் லக்கேஜ் எவ்வளோ விலை ஆகும்?
25 கிலோ.
அதுதான் உள்ளடக்கம்.
ஓ
ஏனண்டா இப்போ சிங்கப்பூருக்கு போயிட்டு கேன் லக்கேஜோட போயிட்டு திரும்பி வரையில தானே ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ நீங்கள் உங்களோட கேபின் பேக், அதாவது can luggage கொண்டு போகலாம், அதோட 25 கிலோ லக்கேஜ் கொண்டு இங்கே இருந்தும் கொண்டு போகலாம், அங்கே இருந்தும் கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம். ஓம் ஆம் ஓம் ஓம் ஓம்
நம்பி சொல்கிறேன்னா நம்பி சொல்கிறேன். அப்போ நீங்கள் வரும்போது சாமான் வாங்கணும். ரெண்டாவது உங்களோட அங்கே டூர் வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் 4 நாள் சொல்லுங்க, 4 மலேசியாவில் 4 நாள் நிற்க போகிறீங்களாண்டா, அவையில் அங்கே வந்துட்டு இங்கே இருந்து அங்கே வந்துட்டு அவைக்கு பிடிச்ச இடத்துக்கு போக போயிடணும்னா நீங்கள் விடுவீங்களா?
கண்டிப்பாக. ஓ அது வந்து நம்ம விட மாட்டோம். நம்ம வந்து இந்த பேக்கேஜில் எங்கே எங்கெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போவோமோ, ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஓய்வு நேரமே இருக்காது.
ஆ ஆ
ஸோ அதனால் அவங்க தனி நபரை நம்ம அழைக்க கொண்டு போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. இந்த பேக்கேஜில் எங்கே எங்கேன்னு இருக்கோ அதை தான்.
ஆ உங்களோட நான் கேட்குறது எப்படின்னா தம்பி, இப்போ நான் இவர் நான் பாருங்க உங்களோட வந்துட்டு மலேசியாவுக்கு வந்து மலேசியா இல்லை நீ இந்த இடங்களுக்கு நான் வர இல்லை, எனக்கு சில வேலைகள் இருக்குது, நான் சுற்றி பார்த்து போட்டு இந்த டைமுக்கு உங்களோட டைமுக்கு இடத்துக்கு வருவேன்டா.
ஓம் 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 ஆமாம், அது நம்ம பண்ணிக்கலாம்.
அதைத்தான் கேட்குறேன். சில அது செலவு நான் தானே எவர் போடுங்க, நீங்களா காசு தருவீங்களா?
அது வந்து நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிறணும். ஆமாம் ஆமாம்.
இல்லை தானே?
இல்லை இல்லை, செலவை மட்டும் நான் சொல்ல வரல.
ஆ
போயிட்டு வரும்போது ஒரு சேஃப்டி இருக்கும்ல.
ஆ பாதுகாப்பு அதுக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு.
இப்போ எங்களோட வந்தீங்கன்னாக்க அந்த சேஃப் அண்ட் செக்யூர். இப்போ வயசானவங்க வருவாங்க, பல பேர் நம்மளை நம்பி வருவாங்க.
ஆ
இப்போ என்னோட என் அம்மாயை நான் ஒரு டூரில் அனுப்புகிறேனாக்க அவங்க வந்து அவங்களோட அந்த சேஃப்டியை முக்கியமாக பார்த்துக்கிறணும்ல.
ம் ஆ
ஸோ அந்த நம்மளோட இருக்கிற நேரம் அந்த சேஃப்டியை நம்ம பார்த்துக்கிறோம். அவங்க தனியாக வெளியில் போகிறனாக்க அந்த சேஃப்டியை பொறுப்பு இல்லை அது.
அதுக்கு நீங்கள் பொறுப்பு இல்லை. அது எல்லா இடமும் மற்ற செலவுகளும் அவையிட்ட பிரச்சனை.
ஓம் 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 ஓம்
சரி, அந்த சில அதுக்காக தான் கேட்டேன், அதுக்காக தான் கேட்டேன்.
ஓம் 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 கண்டிப்பாக.
அருமை அருமை. மற்றது இந்த போகிற ஆட்களுக்கு இன்சூரன்ஸ் என்ன மாதிரி? இப்போ உதாரணத்துக்கு ட்ராவல் இன்சூரன்ஸ் போடுவீங்களா?
ஓம், ட்ராவல் இன்சூரன்ஸ் வந்துண்ணே இது வந்து நம்ம வந்து உங்கள் ப்ரைஸே உங்களுக்கு தெரியும், 1590 தான் ஒரு பேக்கேஜுக்கு நம்ம வந்து ஒரு ஆளுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஒரு ஆளுக்கு
ஸோ அதனால் வந்து முதல்ல புக் பண்ணுற 5 பேருக்கு வந்து நம்ம வந்து இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக நம்ம கொடுக்குறோம்.
இன்சூரன்ஸ் ஃப்ரீ. நார்மலாக இன்சூரன்ஸ் எவ்வளோ வரும்?
ஒரு 40 பவுண்ட்ஸ் 50 பவுண்ட்ஸ் வரும்.
40 பவுண்ட்ஸ். அப்போ 1590 பவுண்ட்ஸ் ப்ளஸ் ட்ராவல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு வேண்டுமெண்டா ஒரு 50 பவுண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவீங்க, பண்ணி கொடுப்பீங்க.
ஓம், கண்டிப்பாக.
அப்போ உண்மையாக நான் சொல்கிறேன், அது தரமானது.
ஓம்,
என்னென்னு சொல்ல தெரியல. மேபி நான் வாரனோ வரையிலையோ அது தெரியாது. ஏன் நான் தெரியாது சொல்கிறேன்டா சொல்ல தெரியல.
கண்டிப்பாக.
என்னுடைய வேலை பழக்கள் அல்லது அந்த நேரம் என்ன கட்டத்தில் இருக்கிறனோ தெரியல.
ஓம் ஓம்
அப்படி வர முடிஞ்சால் நானும் ஒரு ஆளாக உங்களோட டீமில் இருக்கிறது சந்தர்ப்பம் இருக்குது, சந்தர்ப்பம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அதுக்காக தான் கேட்டேன் நான்.
ஓ, வரும்போது நீங்கள் வந்தீங்கனாக்க நிச்சயமாக இப்போ மலேசியாவில் இருக்கிற என்னோட முக்கியமான நண்பர்கள், சிங்கப்பூரில் இருக்கிற முக்கியமான நண்பர்கள், சில அங்கே இருக்கிற ஊடகங்கள், அங்கே இருக்கிற மீடியாக்களோட உங்களுக்கு தொடர்பு பண்ண எவ்வளோ என்னால் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை பண்ணி கொடுக்க வேண்டிய கடமை என்னோட கடமை.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. கேமராமேன் போக போறியா? ஆ, கேமராமேன் போகலையா? நான் போன சொன்னால் போகலாமா என்ன? அப்போ நான் தார காசை, இந்த வீடியோ கால் செய்து தார காசை ரொண்டியெல்லாம் போட்டீங்கன்னா அதுக்கு போகிறதுக்கு பொன்சராக இருக்கும்.
ம்.
அப்படி செய்வோமா? ஆ, இல்லை. அப்புறம் வேறு என்ன ஐயா சொல்லுங்கள், வேறு எப்படி எப்படி போகுது லண்டன் வாழ்க்கை உங்களோட?
லண்டன் வாழ்க்கை
ம்
நினச்சிட்டு வந்தது ஒன்று.
அது நினைச்சிட்டு வந்ததுண்டு, சொல்லு கேட்டிருந்தால் இந்த அனுபவம் கிடைச்சிருக்காது. இந்த தொழில் மேம்பெற வாழ்த்துக்கள்.
ம், கண்டிப்பாக.
நான் இந்த ஃபுல் டீட்டெயில் நான் போட்டு விடுறேன்.
ஆம். இது மட்டும் இல்லைண்ணே, நம்ம வந்து Thailand, Vietnam, Cambodia, India, so இந்த பேக்கேஜுக்கெல்லாம் வந்து மக்கள் போகக்கூடிய விலையில நம்ம வந்து தரமான விலையில நம்ம வந்து பண்ணி கொடுப்போம்.
ஆ ஆ ம்
ஒரு ஃபேமிலியாக போக விருப்பப்படுறாங்க.
சரி, இப்போ இது முதல் கட்டமாக இது செய்கிறீங்க. இதுதான் உங்களுடைய லண்டன் வந்ததுக்கு முதல் கட்டமாக ஆள் செய்கிறார்.
இது இதுதான் முதல் முதல்.
1590 பவுன்ஸில் ஆள் செய்கிறார். அந்த இது இந்த பிடிஎஃப் காப்பி பாரான்னு கீழே போட்டுவிடுவார், டீட்டெயிலாக வடிவாக போட்டுவிடு பழச்சண்டு. எந்த காணொலியை பார்க்குற நீங்கள் இந்த தம்பிக்கு ஒரு ஆதரவு கொடுங்கோ. ஏன் ஆதரவு கொடுங்கன்னு சொன்னால், ஆக நல்ல ரொம்ப நல்லவனாக இருக்கிறான். அதால் தான் ஏமாந்தவன் ரொம்ப நல்லவனாக இருக்கிறான். ஆதரவு கொடுத்து இப்படி நாடுகளை சுற்றி காட்டுவான். வஞ்சகம் இல்லாதபடி, பொய் களவு வஞ்சகம் இல்லாதபடி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னா என்னோட கிட்டத்தட்ட இவ்வளோ காலமாக வந்த காலத்துலேருந்து வந்து அடுத்தடுத்த நாள்லேயே வந்துட்டான் கடைக்கு தேடி. அப்போ நல்ல ஒரு பண்பானவன், நல்ல பழக்க வழக்கம் நல்லது, கோயில் குளம் தேவாரங்கள் திருவிசை பார்க்கல் எல்லாம் பாடி எல்லாம் அவ்வளவுக்கு ஒரு ஹாப்பியான பையன்.
வேறு என்ன கதைச்சு வீடியோ எடுக்காமல் முடிக்கிறேன்.
ஆமாண்ணா. இந்த டூர் சம்மந்தப்பட்டனாலே என்ன, எது வேணாலும் அந்த டூர் சம்மந்தப்பட்டு ஏதாவது அவங்களா அவங்க புக் பண்ணியிருந்தாலும் சரி, அந்த இடத்துல என்னென்ன இருக்கும், எப்படி சேஃப் அண்ட் செக்யூராக போயிட்டு வரலாங்கிறத அவங்க ஃபோன் பண்ணி கேட்டால் கூட நான் அவங்களுக்கு வந்து தேவையான
ஓகே, எது உங்களோட ஃபோன் நம்பர்? இதில் உள்ள 2-3 நம்பரா?
அந்த இல்லை, இந்த இரண்டாவது நம்பர் 07.
ரெண்டா? முதலாவது நம்பராச்சே.
இல்லை, இரண்டாவது நம்பர்.
இதில் ரெண்டாவது உள்ள கடைசி வந்து 465இல் முடிகிற நம்பர் தான் இவற்றை நம்பர். நீங்கள் அவருக்கு கால், சாரி, 456, 456இல் முடிகிற நம்பர் தான் அவருடைய நம்பர்.
456.
அவருக்கு ஃபோன் பண்ணுங்க, கீழே போட்டு விடுங்க. ஆளுடைய பேர் வந்து அகத்தியன். கேமரா தம்பி கீழக்கு எல்லா டீட்டெயிலும் தட்டி விடு, இப்படி இப்படி அங்கே இங்கே பறந்து வரக்கூடிய மாதிரி போட்டு விடு. சரிதானே அப்பு? வேறு என்ன, உங்களை பார்த்தது எங்களோட காணொலியில் உங்களை பதிவேற்றம் காணொலி செய்ததுக்கு, காணொலி தந்ததுக்கு நன்றி. என்ன சொல்கிறது, பழமையான ஈழத்தமிழர்கள் சம்பந்தமான காணொலிகள் போகிற நான் ஈழத்தமிழர்கள் சம்பந்தமான ஆட்களை தான் இப்படியா நேர்காணலும் செய்திருக்கிறேன். முதல் முதலாக ஒரு மியன்மார் பர்மா தமிழனை, பர்மா தேக்கு தமிழனை காணொலியாக செய்திருக்கிறேன்.
ஆமாம்,
ஆதரவு விடுங்கோ, போய் சுற்றி பாருங்கோ. இப்படி சுற்றி பார்க்கல மனசுக்கு ஒரு ரிலாக்ஸ் இருக்கும், ஜாலியாக இருக்கும். பையன் ஜாலியான பையன் தான், போய் என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஐயா, Keddiye kili உதுவும் ஒரு கதை.
நன்றிகள்.
நன்றி.
நன்றி.